பிக்பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, வியானா மற்றும் ரம்யா புதிய கூட்டணி பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி வேற ஏதோ பேசி கொண்டிருக்கிறார்கள். அதில் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள். இன்னொரு பக்கம் பிக்பாஸ் டீம் வந்து பயங்கர கோபத்திலையும் ஆக்ரோஷத்திலையும் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிகிறது. இந்த வீக்கெண்ட்ல பல விதமான பல சம்பவங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் are தேர் அப்படின்றது தான் நமக்கு அப்டேட் வருது. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அப்புறம் கனி விசஸ் விக்ரம் இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா பேச்சுவார்த்தைகள் நட நிறைய நடந்துட்டு இருந்தது கார்டன் ஏரியால. அதை பத்தி முழு விவரத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க கைஸ், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆல்ரெடி ஸோ நேற்று எபிசோடில் நிறைய பேருக்கு மாற்று கருத்துக்கள், நிறைய முரண்பாடுகள், ரொம்ப கையாசா கத்திக்கிட்டே இருந்தது ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்றது மெஜாரிட்டி ஆஃப் the opinion இல்லையா? இதுதான் பிக்பாஸ் டீமுக்கும் இருந்திருக்கு, இதுதான் அந்த தரப்புலையும் இருந்திருக்கு. ஓகே, இதுல பிக்பாஸ் டீம் வந்து ரொம்ப ரொம்ப அப்செட் ஆயிட்டு இருக்காங்க நேற்று நடந்த ஆக்டிவிட்டீஸ்ல. அதனாலதான் நான் நேத்தே முந்தா நேத்து ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, பிக்பாஸ் வந்து பிக்பாஸ் வாய்ஸ் கொடுக்குற ஒரு நபரே இன்ஸ்டால ஒரு ஸ்டோரி போட்டிருக்காருன்னா இது இது வரைக்கும் எந்த சீசன்லயும் நடக்கல, அந்த மாதிரி ஒரு டார்ச்சர் அனுபவிச்சிருக்காரு இந்த சீசன் கண்டஸ்டன்ஸால அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அது வந்து அப்ப கூட நான் என்ன சொன்னேன், அது நேத்துக்கான இன்சிடென்ட்டுக்கு போடலடா, நாளைக்கான இன்சிடென்ட்டு அப்படின்னு நான் அன்னைக்கே மென்ஷன் பண்ணேன். ஸோ நேற்று எவ்வளோ சம்பவங்கள் நடந்துச்சு, அதுல அந்த ஒரு காண்டில் தான் அவர் அந்த ஒரு போஸ்டே போட்டிருக்காரு. அந்த காண்டின் வெளிப்பாடு தான் இது போட்டிருக்காரு. ஸோ பிக்பாஸ் டீமே ஹெவியா ஃப்ரஸ்ட்ரேட்டட் இருக்காங்க, செம காண்டுலையும் கடுப்புல இருக்காங்க. அந்த காண்டையும் கடுப்பையும் வீக்கெண்ட்ல வச்சு செய்ய போறாங்க அப்படின்றதான். அதுல வீக்கெண்டில் ஒரு பெரிய தலை விழப்போகுது. ரெண்டு எலிமினேஷன் நடக்கும், ரெண்டு எலிமினேஷன் நடக்கும். ஒரு எலிமினேஷன் இங்க, இன்னொரு எலிமினேஷன் நீங்க ஷாக் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் நடக்க போது, வெயிட் பண்ணி பாருங்கள் மக்களே அப்படின்றது தான். அது யாரா இருக்கும்ன்றது எனக்கு தெரில, ஆனால் அது ஒரு பெரிய விக்கெட்டு தான், நீங்க எதிர்பாராத ஒரு நபர் தான் அப்படின்றது இருக்கும். ஸோ அது பார்ப்போம் எது எதனால என்னவா இருக்கும்ன்றத இன்னும் கொஞ்சம் நான் அதுக்கப்புறம் டீட்டெயிலாக பேசுகிறேன். இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக நான் வந்திருக்கிற தகவல். நிறைய பேர் கமெண்ட்லேயும் கேட்குறீங்க, அது உண்மைதான். பிக்பாஸ் டீமும் காண்டில் இருக்காங்க, ஸோ விஜய் சேதுபதியும் காண்டில் தான் இருக்காரு. இன்னொரு பக்கம் மேக்கர்ஸ் எதிர்பார்த்து எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்ற ஃப்ரஸ்ட்ரேஷன், பிக் பாஸையும் டென்ஷன் பண்ணி பிக் பாஸையும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் இருக்கு. இதனுடைய வெளிப்பாடு வீக்கெண்ட்ல தரமாக செய்யப்படும் அப்படின்றது ஃபர்ஸ்ட். அடுத்து என்ன பண்றாங்க, சாண்ட்ரா மற்றும் வியானா மற்றும் ரம்யா வெளியே கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த சின்ன பொண்ணுன்ற டைலாக் வந்து யாரு இவளுக்கு சொல்லிட்டாங்கல்ல, சுபிக்ஷாக்கு. அதே சின்ன பொண்ணு தான் நானும் மாஸ்க் டாஸ்க்ல, அவ மட்டும் சின்ன பொண்ணா பாக்குறாங்க, எங்களையெல்லாம் சின்ன பொண்ணா பார்க்க மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி வியானா உட்காந்துக்கிட்டு ஒரு புலம்பல்ஸும் இதுவும் போட்டுட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா வியானா வந்து இந்த வாரம் யாருடைய டார்கெட் எடுத்தாங்க, ஒன்னு விக்ரமே, இன்னொன்னு வினோத். ஸோ வினோத் பக்கம் போறது இல்லை இப்போ, ஏன்னா ஹெவியா பா ஃபேன் பேஸ் இருக்கிறதுன்றதால வினோத் பக்கம் போகாம கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்பளுடைய மெயின் டார்கெட்டே விக்ரம் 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 விக்ரம். தூங்கும் போது விக்ரம், படுக்கும்போது விக்ரம், தண்ணி குடிக்கும்போது விக்ரம்ன்ற மாதிரி எனி டைம் விக்ரமோட நினப்பாலேயே சுத்திட்டு இருக்காங்க வியானா அவர்கள். அதைத்தான் இங்கேயும் போய் பேசிட்டு இருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஓஹோ சாண்ட்ரா உடனே இப்ப சாண்ட்ரா வெர்சஸ் சுபி அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்றாங்க, வியானா வெர்சஸ் அரோரா அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்றாங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி உட்காந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ குறிப்பா அவங்க வந்து எதுக்கு இந்த வயசு இதெல்லாம் பாக்குறாங்க அதெல்லாம் பாக்குறாங்க அப்படின்னு, இதே வயசு மேட்டர் தான் நம்ம இவங்க அவ கேள்வி மாதிரி இருக்கான்னு பேசும்போது எங்க போச்சு உங்களுக்கு மூஞ்சு, எங்கெங்க போச்சு சாண்ட்ரா அவர்களே? நீங்களே வந்து உங்களை நீங்க அட்ரஸ் பண்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்க முரண்பட்டுறீங்க. வயசை பத்தி சொல்லக்கூடாது, நீங்க நீங்க தான் வயசை பத்தி அந்த இடத்துல பேசியிருக்கீங்க. ரெண்டாவது நாயை பத்தி பேசக்கூடாதுன்றீங்க, நாயை பத்தி நீங்களே இன்னொருத்தரை பார்த்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இதுவே நீங்க கான்ட்ராடிக்ட் பண்றீங்க டோட்டலா. அப்புறம் எப்படி நீங்க சொல்றது நீங்களாவது முதல்ல நியாயமா இருங்க, அதுக்கப்புறம் வந்து நியாயத்தை கேளுங்க அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. பட் அதுல நிறைய டிஸ்கஷன் நடந்துச்சு. நான் அந்த ஃபுல் ஃபுட்டேஜ் பார்க்கல, பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தெளிவாக கூட நான் அதை சொல்றேன். ஓகே, அந்த ஒரு மூணு பேர் பேசுனது பெரிய லென்த்தா போயிருக்கு. அடுத்து கனி அண்ட் விக்ரமுக்கு வருவோம். ஸோ என்னன்னா விக்ரம் கேட்குறாரு அந்த பிரச்சனை, கனி வந்து அந்த யாரு ஆதிரை வந்து நேற்று பேசியிருக்காங்க போல. அந்த ஒரு பிரச்சனையில கனி வந்து நீங்க எஃப்ஜேவோட தப்புகளை ஒழுங்கா கேட்க மாட்டேங்கிறீங்க, கூட இருந்து சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு, எனக்கு அவன் அப்படி பண்ணியிருக்கான், வியானா கூட இப்படி நடந்துட்டு இருக்கான், இந்த மாதிரிலாம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா கனி அவர்கள் அந்த பிரச்சனை எஃப்ஜே தரப்பும் கேட்டாங்க, அப்ப இருக்கும்போது ஆதிரை தரப்பும் கேட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்கு நடுவில் நிறைய விஷயங்கள் பேச்சுவார்த்தை பண்ணாங்களே, அதைத்தான் இங்க ஆதிரை கேட்கறாங்க. அதை வந்து கிளாரிஃபை பண்ண ட்ரை பண்றாங்க விக்ரம் கிட்ட. அப்போ வந்து விக்ரம் என்ன சொல்றாருன்னா, இது பாருங்க, ஸோ நீங்க தேர்ட் பர்சனா அவங்க வந்து உள்ள எடுத்துன்னு வந்து இவங்க ரெண்டு பேர் வியானா மற்றும் இவங்க தேர்ட் பர்சனா உள்ள ஆதிரை எடுத்துன்னு வந்ததே தவறு தான், உள்ள எடுத்துன்னு வந்திருக்க கூடாது, அது அவங்களுடைய தவறு தான், அது மாற்று கருத்து இல்லை அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. அது ஒரு கான்சியஸா திங்க் பண்ணலாமே கனி அப்படின்றத நான் யோசிக்கிறேன். எஃப்ஜே வந்து உங்களுக்கு பிடிச்ச எஃப்ஜே வந்து உங்களுக்கு பிடிச்ச பையன்ற மாதிரி சொல்றீங்க, யார் வந்து பிடிக்கும் இந்த வீட்டில் அப்படின்னும் போது எஃப்ஜே சொல்றீங்க, அவன் உங்க மேல சாயறான் இந்த மாதிரிலாம் பண்றான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு விஷயமும் வெளியே ஒரு சீரியஸா போகுது. எஃப்ஜே எஃப்ஜே வந்து கனி மேல சாயறதும் இந்த மாதிரி இஷ்யூ இருக்குல்ல, அது வெளியே ஒரு மாதிரி போகுது இல்லையா, அதையுமே அவங்க மீன் பண்ணிட்டாங்க, அதையுமே ஆதிரை உள்ள சொல்லிட்டாங்க போல இருக்கு, வெளியே இன்ஃபர்மேஷன் உள்ள சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அதை சொன்ன உடனே சிம்பிளுங்க. ஸோ அதுல எஃப்ஜேக்கு ஆதிரியை பிடிக்கல, ஆனா வியானாவை பிடிச்சிருக்கு, அது அவங்களுடைய விஷயம், அதை எப்படி நம்ம கேட்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறாரு விக்ரம். உடனே உங்களை இல்ல இவங்க வந்து இஷ்யூவை கேட்கவே இல்லை கேட்கவே இல்லைன்றாங்க, கிரியேட் பண்ணி இஷ்யூவை கேட்கவே இல்லைன்றதை சொல்றாங்க, நான் என்ன பண்றது அப்படின்ட்டு. உடனே என்ன சொல்லிடுறாரு விக்ரமே, திவ்யாவோட பிரச்சனை எத்தனோ நேற்று ஒன்று பண்ணாங்கல்ல, அதே மாதிரி தான் இதுவே, திவ்யா பிரச்சனை மாதிரி தான் இது, அவங்க அவங்களே தான் அனுபவிக்கணும். ஸோ இதை வந்து ஏன் கேட்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அப்படியே விட்டுருங்க. இல்லடா நான் எல்லா பிரச்சனையும் போய் நாட்டாம பண்ற மாதிரி ஃபீல் ஆயிருக்காங்க போல, அதனால ஆதிரி எனக்கு பிடிச்சிருக்கும்ன்றதுக்காக ஆதிரியை கேட்கணும்னு சொல்றாங்க. பட் எனக்கு தெரில, ஸோ நான் தம்பின்னு சொன்னாலுமே அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் எப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா யார் பக்கம் தப்பு இருக்குன்னா அந்த தப்பை சொல்லிடுவேன். இப்ப தம்பியா இருந்தாலும் தப்பு சொல்லிட்டு அவங்க கூட தான் நிக்க முடியும், தப்பு சொல்லாம இருக்க முடியுமா அப்படின்றதையும் சொல்றாங்க. ஓகே, உடனே வந்து நீங்க வந்து அந்த நாத்தனார் வேலை இந்த மாதிரிலாம் ப்ளே பண்ற ப்ளே இருக்குன்ற மாதிரி இருக்கு அப்படின்றத சொல்றாரா. இதை சொன்னவொடனே என்ன பண்றாங்க, பிடிச்சவங்களை பேச விட்டுறீங்க, மற்றவங்களை நீங்க பேச விட மாட்டீங்க அப்படின்ற சில சம்பவங்கள் சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல குறிப்பா உங்களுக்கு கனி சொல்ற பாயிண்ட் இல்ல, நாத்தனார் இப்படிலாம் சொல்றீங்கல்ல, பிடிச்சவங்க பேச விடுறாங்க பேச விடலன்ட்டு. என்னை பொறுத்தவரையும் எனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், என்னை பேச விடுவேன், இதெல்லாம் இருக்கும். இப்போ விக்கல்ஸுக்கு ஒரு சில நபர்களை பிடிச்சிருக்கு, விக்கல்ஸுக்கு சுபிக்ஷா பிடிச்சிருக்குன்னா விக்கல்ஸ் மூலியமா சுபிக்ஷாக்கு ஓப்பன் அவுட் ஆறா, அது கூட எனக்கு கூட கனெக்ட் ஆகுது. அது பிடிச்சவங்களுக்கு நம்ம பிடிச்சா பிடிக்கணும் தானே, அந்த கேட்டகரி தான் இதுவும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ அதனால கோவம் நியாயம் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நான் வெளிப்படுத்துவேன். ஆனா அவனுக்கு வந்து எனக்கு சம் அந்த அதனால அவனுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, அப்போ ஓப்பனா விக்ரம் சொல்றாரு, நீங்க எஃப்ஜேக்கு கொடுத்த இடம் அதிகம், நிறைய இடம் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத இப்ப தெரியுது, இந்த வீட்டுல இல்லாத பாண்ட அளவுக்கு நீங்க கொடுத்துட்டீங்கன்றது ஓப்பனா சொல்லிட்டாரு. உடனே ஆமா ஆமா கொடுத்ததால தான் வீக்கெண்டு முத கொண்டு என்ன நினைக்கிறீங்க கனி அப்படின்ற மாதிரி என்னை பத்தி கேட்கறாங்க அப்படின்றத சொன்ன உடனே உடனே நீங்க ரெண்டு பேரும் அக்கா தம்பி பேர் தான், தப்பா சொல்லுவீங்க, தப்பாலாம் சொல்ல முடியாது அவங்கள, இதெல்லாம் இல்லை. ஆனா அவன் தப்பு பண்ணாலுமே தப்பை மீறி அவன்கிட்ட கூட இருக்கேன், அதுதாங்க பிரச்சனை. தப்பை மீறி அவன் கூட இருக்கிறது தான் பிரச்சனை. நீங்க மத்தவங்களோட தப்பை ஆஷா அணுகும் போது எஃப்ஜேவோட தப்பை ஆஷா அணுகாததுதான் எங்களுடைய பிரச்சனையே. கனி அவர்கள் மத்தவங்களோட பிரச்சனையை ஹைலைட் பண்ணி பேசுறாங்க இல்லையா, பேசட்டும். அதே மாதிரி எஃப்ஜேவோட பிரச்சனை எங்க அட்ரஸ் பண்ணுவோம் அங்க அட்ரஸ் பண்ணுங்க, ஹைலைட்டா பேசுங்க. தனியா கூப்பிட்டு வச்சு அட்ரஸ் பண்ணும்போது பாக்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா நீங்க எஃப்ஜேக்கு ஃபேவர் பண்றீங்க, எஃப்ஜேக்கு இது பண்றீங்கன்றது தான் தெரியும். அந்த கேட்டகரியில எனக்குமே அந்த முரண்பாடு இருக்கு. எஃப்ஜேவை நீங்க எல்லாரும் அட்ரஸ் பண்ற மாதிரி நீங்க அட்ரஸ் பண்ணுங்க, அதை பண்ண மாட்டேங்கிறீங்கன்றது எனக்குமே மாற்று கருத்து இருக்கு. தப்பை மீறி அவங்க கூட இருந்தீங்கன்னா அது உங்களுக்கும் தப்பு சேரும். அதுல கொஞ்சமாவது கனி வீட்டுல என் தங்கச்சி என்ன சொன்னா அப்படின்றத யோசிச்சிருந்தா நல்லா இருக்கும். இந்த இடத்துல ஆதிரிக்கு ஒரு விஷயம், அவங்க ஆதிரிக்கும் எஃப்ஜேக்கும் ஃபர்ஸ்ட் அந்த ஒரு விஷயத்தை விட்டுருங்க. ஆனா அந்த பொண்ணு சொன்னதுல ஒரு நியாயம் இருக்கு, நீங்க அவங்களுக்கு ஹெவியா சப்போர்ட் பண்றீங்கன்றது நியாயம் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு மாத்த ட்ரை பண்ணோம், அதை மாத்தல, அதை மாத்தவும் போறது இல்லை. ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, எஃப்ஜே மாதிரி பையன் எனக்கு பிடிக்கும் தான் சொன்னேன், ஆனா அந்த பையனை வந்து வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி வாழ முடியாதுன்றதையும் நான் தான் சொல்றேன். ஸோ பார்க்க நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு சரி இருக்காது அப்படிதான் நான் சொல்ல வரேன், புரிஞ்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுதான் பிக் பாஸ் லைவ்ல நடந்த சம்பவங்கள். நான் காலையில இருந்து நேற்று தான் நல்லா தூங்கி எழுந்தேன், அதுக்கு தான் காலைல வீடியோஸ் நிறைய, நேற்று லைவே நிறைய பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. டைம் இருந்தா அந்த லைவ் வீடியோஸ் கூட பார்த்துட்டு உங்ககிட்ட கன்வே பண்றேன். So bye guys.